ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கார்த்திகை தீபம் சீரியலில் கதாநாயகியாக தீபா என்னும் கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை ஆர்த்திகா. இவர் சீரியல் மற்றும் சினிமாவில் இருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசியுள்ளார். அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டு என்னிடம் வருபவர்களிடம் இப்போது தெரியாமல் வந்து கேட்டீங்க, இனிமேல் அப்படி என்னிடம் வந்து கேட்காதீங்க என்று வெளிப்படையாக கூறிவிடுவேன். ஏனென்றால் சீரியல் மற்றும் சினிமா எனக்கு பெரிது கிடையாது. இந்த வேலை இல்லை என்றாலும் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போய்விடுவேன். சினிமாவில் பெரிய இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து பிரபலமாகும் வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. கடவுள் எனக்கு கொடுத்து இருக்கும் இந்த வாழ்க்கையை நான் மிகவும் மதிக்கிறேன். இந்த வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும். அதற்கு பணம் தேவையில்லை, பெயர் தேவையில்லை. நாம் நாமாகவே இருந்தால் மட்டுமே போதுமானது. சினிமாவில் பல பெண்கள் பெயருக்காக பணத்திற்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிறார்கள். அவர்கள் அப்படி செய்வதால் தான் மற்ற பெண்களை பார்க்கும்போது இவர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்வார்கள் என நினைத்து வந்து கேட்கிறார்கள். அப்படி கேட்பவர்களை நாம் தவறாக சொல்ல முடியாது. அவர்களிடம் நாம் தெளிவாக சொல்லிவிட்டாலே போதும். அதே போல் எனக்கு கவர்ச்சியான உடை அணிய பிடிக்காது. இதனால் நான் முன்பே எல்லாத்தையும் கூறிவிடுவேன். அதற்காக பணம் குறைவாக கிடைத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என கூறியிருக்கிறார்.